யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முஷ்ரிக்கீன்களால் துன்புறுத்தப்பட்டு ஷஹீதானார்கள். இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஷஹீதாயிட்டாங்க. இவர்களுடைய மகனார் ஹதரத் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க சாதாரணமானவங்களா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பெற்றோர்கள் இருவரையும் ஈமானுக்காக தியாகம் கொடுத்த மகன் ஹதரத் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளத்தில் ஈமானை ஏந்திய நிலையில் எதிரிகளை எதிர்கொண்டு புறப்பட் எதிர்கொள்வதற்கு புறப்பட்டார்கள். அம்மார் அவர்களையும் விட்டார்களா மக்கத்து முஷ்ரிக்குகள்? எதிரிகளால் சுடு மணலில் உடலில் உடை இல்லாமல் கிடத்தப்பட்டார்கள் ஹதரத் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு. அரபு நாட்டினுடைய வெயில் உஷ்ணம் எப்படி என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். சுடு மணல்ல கிடத்துறாங்க அப்படின்னு சொன்னா அந்த மணல்ல ஒரு துண்டு ஆட்டு இறைச்சியை போட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துல உப்பு கண்டமாயிரும். எப்படி பிரியாணி சட்டி பிரியாணி அடுப்பு இருக்கிறோமா இல்லையா? இந்த பெரிய அடுப்பு, பிரியாணி செய்யற அடுப்பு, அது கிட்ட நின்னா எப்படி நாம் உஷ்ணத்தை உணர்வோமோ இது போன்ற ஒரு அமைப்பில் தான் அரபகத்தினுடைய வெயில் இருக்கிறது. இன்னும் அன்னைக்கு அப்படிதான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு உஷ்ணமான ஒரு வெயில், அதில் சுடுகிற சுடு மணல். ஹஜ்ரத் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈமான் கொண்டார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக குறைஷி குஃபார்கள் உடலில் உள்ள உடையெல்லாம் கழற்றி அந்த சுடு மணலிலே கிடத்தி ஈமானை விடு என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கொள்கைக்கு முரணான வார்த்தைகளை உச்சாடனம் செய்கின்றார்கள். முடியவே முடியாதுன்னு சொன்னார். சித்திரவதை செய்யறாங்க, முடியவே முடியாது நாங்க அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அபூஜஹலே மிரண்டுட்டான். இவ்வளவு தூரம் சித்திரவதை பண்றோம், ஈமானுக்கு மாற்றமான கொண்ட கொள்கைக்கு மாற்றமான வார்த்தைகளை சொல்ல மாட்டேங்கிறார் என்று சொல்லி அவனே சடைஞ்சு போயிட்டான். சடைஞ்சு போய் அப்படியே தொலைதுன்னு விட்டானா? இல்லை. என்ன தெரியுமா செஞ்சான்? சித்திரவதையை அதிகப்படுத்தினான், வேதனை செய்தான். தண்ணீருக்குள்ள அவருடைய தலையை பிடித்து அமிழ்த்தி அமிழ்த்தி எடுத்தான். உயிருக்கு போராடுகிற ஒரு நிலை அங்கு ஏற்பட்டது. இன்னும் கொஞ்சம் விட்டா அம்மா ரலியல்லாஹு அவர்கள் அப்படியே இறந்திருப்பாங்க. உயிருக்கு போராடுகிற ஒரு நிலை. கடைசியா சொன்னா, இப்போவாவது சொல்ல அம்மார், முகம்மது நபிக்கு எதிரான வார்த்தைகளை உச்சாடனம் செய், உன்னை விட்டு விடுகிறேன். உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நிர்பந்தமாக சில வார்த்தையை சொன்னாங்க, போன விட்டுட்டான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வந்தது, நிர்பந்தமாக சொன்ன அந்த வார்த்தை அம்மார் ரலியல்லாஹு அவருடைய உள்ளத்தை துளைத்தெடுத்தது. அழுது கொண்ட நிலையில் பெருமானாரின் தர்பாருக்கு வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நான் சிறுக்கான வார்த்தைகளை உச்சாடனம் செய்து விட்டேன், இந்த உயிரை காப்பாற்றுவதற்காக நாயகமே இப்படி இப்படியெல்லாம் என்னை துன்புறுத்தினார்கள் யா ரசூலல்லாஹ், என் உயிரை பாதுகாத்துக் கொள்ள சில வார்த்தைகளை சொல்லிவிட்டேன், அது சிறுக்கான வார்த்தை நாயகமே என்று பெருமானாருடைய தர்பாரில் வந்து அழுதார்கள்.
உடனே அல்லாஹ் ஆயத்தை அருளினான். இதுதான் சஹாபாக்களின் மகத்துவம். பெருமானார் பதில் சொல்றதுக்கு முன்னதாகவே அல்லாஹ் உடனடியாக ஆயத்தை அருளினான். மன் கஃபர பில்லாஹி மின் பஅதி ஈமானிஹி இல்லா மன் உக்ரிஹ வ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான். எவர் ஈமான் கொண்ட பிறகு அல்லாஹ்வை நிராகரிப்பாரோ அவரை அல்லாஹ் கோபப்படுவான். அல்லாஹ் என்ன சொன்னா? எவர் ஈமான் கொண்ட பிறகு அல்லாஹ்வை நிராகரிப்பாரோ அவரை அல்லாஹ் கோபப்படுவது உண்மை, கோபப்படுவான். இல்லாமன் உக்ரிஹ வ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான். ஆனால் ஒருவர் ஈமான் கொண்டிருக்கிறார், அதில் உறுதியாக இருக்கிறார், அதனால் நிம்மதி பெற்றிருக்கிறார். இது போன்ற சூழலில் எதிரிகளால் நிர்பந்திக்கப்படுகிறார். அவர் நிர்பந்திக்கப்பட்டால் அவர் மீது பிழை இல்லை. அல்லாஹ் ஆயத்தை அருளினார். அவர் நிர்பந்திக்கப்பட்டால் அவர் மீது பிழை இல்லை. என்ன நிர்பந்திக்கப்பட்டாங்க? ஈமானுக்கு மாற்றமான வாசகத்தை சொல், உன்னை விடுகிறேன் என்றான். நிர்பந்தம் சொல்லிட்டாங்க. இப்ப கவலைப்பட்டாங்க, என்ன செய்யறதுன்னு புரியல. அல்லாஹ்வே ஆயத்தை அருளி இந்த அம்மார் புனிதமானவர் என்பதை அங்கு வெளிப்படுத்தினார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு சஹாபியின் விஷயத்தில் ஒரு ஆயத்தை அல்லாஹ் அருளி இருக்கிறான் என்றால் அந்த சஹாபியினுடைய தரஜா எவ்வளவு பெருசு, எவ்வளவு உயர்ந்தது. என்றைக்குமே ஒரு சஹாபி சென்ற ஒரு உயர்வை யாருமே எட்டி பிடிக்க முடியாது. யாருமே என்ன செய்ய முடியாது, எட்டி பிடி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன தெரியுமா சொன்னாங்க? முலிஅ அம்மாருன் ஈமானன் இலா முஷாஷிஹி. அம்மாருடைய ஈமானின் உறுதி அவருடைய எலும்புகளுக்குள்ளும் ஊடுருவி இருக்கிறது என்றார்கள். அந்த அளவுக்கு உறுதியான ஈமான் கொண்டவர்தான் ஹதரத் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், மன் ஆதா அம்மாரன் ஆதாஹு அல்லாஹ் வமன் அபகத அம்மாரன் அபகதஹு அல்லாஹ். எவர் அம்மாரோடு பகை கொள்வாரோ, அம்மாருக்கு வேதனை செய்வாரோ, அவர் அல்லாஹ்வை வேதனைப்படுத்துகிறார். எப்படி சொல்றாங்க பாருங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் இந்த அம்மாரை வேதனைப்படுத்துவாரோ அவர் அல்லாஹ்வை வேதனைப்படுத்துகிறார். ஒமன் அபகத அம்மாரன், எவர் அம்மாரோடு கோபப்படுவாரோ அவர் அல்லாஹ்வோடு கோபப்படுகிறார். அல்லாஹ்வோடு கோபப்பட்டால் என்ன ஆகும்? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அங்க ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. என்ன நிகழ்ச்சின்னா, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாருக்கும் தெரியும், மிகச்சிறந்த வீரர். அவங்க கலந்து கொண்ட எல்லா போரிலும் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஒரு மனஸ்தாபம் இருந்துச்சு, ஒரு மன கஷ்டம் இருந்துச்சு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்ன உடனே காலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலை சுத்து வந்துருச்சு. ஆஹா, அம்மாரோடு நமக்கு ஒரு நல்ல ஒரு நட்பு இல்லையே என்று கருதியவர்களாக உடனே ரசூலுல்லாஹ் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் வந்து சமரசமாகி சமாதானமாகி ஒரு அன்பான அந்த உறவை மேம்படுத்தி கொண்டார்கள். பிறகு என்ன தெரியுமா சொன்னாங்க காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, எனக்கு இந்த உலகத்தில் அம்மாரின் திருப்தியை விட பிரியமானது எதுவுமே இல்லை என்று சொன்னார்கள். எனக்கு அம்மார் என்ற இந்த மனிதரின் திருப்தியை விட இது எதுவுமே இல்லை என்று சொன்னார்கள் என்றால் ஹஜ்ரத் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இங்கே கவனிக்க வேண்டும். அதே போல ஹஜ்ரத் அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியில் பதிவிடப்பட்டிருக்கிறது. குன்னா நன்குலு லபினல் மஸ்ஜிதி லபினத்தன் லபினத்தன், நாங்கள் மஸ்ஜித் கட்டுமானத்தின் போது, அதாவது மஸ்ஜித் நபவி கட்டக்கூடிய அந்த காலம், கட்ட கட்டுமானத்தின் போது ஒவ்வொரு செங்கலாக சுமந்து சென்றோம். லபினத்தின் ஒவ்வொரு செங்கலாக சுமந்துட்டு போனோம். ஆனால் வக்கான அம்மாரும் என்குலு லபினத்தைனி லபினத்தைனி, அம்மார் என்பவர் இரண்டிரண்டு செங்கற்களாக சுமந்து வந்தார். எல்லாரும் ஒண்ணு ஒண்ணுதான் தூக்க முடிஞ்சிச்சு, ஆனா அம்மார் ரெண்டு ரெண்டா தூக்கிட்டு வந்தாரு. ஸல்லல்லாஹு அலைஹி ஃபமர்ர பிஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமஸஹ அன் ரஅஸிஹில் கபார் ரஅஸிஹில் குபார், அதாவது பெருமானார் அவரை பார்த்து அவருடைய உடலில் உள்ள அந்த மண்ணை தட்டி விட்டார்கள். அந்த தூசியை தட்டிவிட்டு சொன்னாங்க, வைஹ அம்மாரின் தக்துலுஹுல் ஃபிஅத்துல் பாகியா, வைஹ அம்மாரின் தக்துலுஹுல் ஃபிஅத்துல் பாகியா. பாவம் இந்த அம்மார், இந்த அம்மார் மிக பாவம், இவரை அநியாயக்கார கூட்டம் வருங்காலத்தில் கொலை செய்யும் என்றார்கள். அநியாயக்கார கூட்டம் இவரை வருங்காலத்தில் கொலை செய்துவிடும். அம்மாரும் யதுஊஹும் யதுஊஹும் இலல்லாஹ், இவர் அவர்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பார். வயதுஊனஹு இலன்னார், ஆனால் அவர்களோ இந்த அம்மாரை நரகத்தின் பக்கம் அழைப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓப்பனாவே அம்மார் இடத்துல சொன்னாங்க. ரலியல்லாஹு அன்ஹு. வெளிப்படையாவே சொன்னாங்க. பெருமானார் சொல்லிட்டு அது நடக்காம இருக்குமா? இதை நமக்கு தெரியுது, பெருமானார் என்ன சொன்னாலும் நடக்கும். அம்மா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரின் திருமுகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்களே, அவங்களுக்கு தெரியாதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, நான் ஷஹீதாக்கப்படுவேன்.
பெருமானார் வாய் திறந்து சொல்லிவிட்டார்கள், நான் ஷஹீதாக்கப்படுவேன் என்று தெரியும். ஆனா அங்க என்ன சொல்வாங்க தெரியுமா? யா ரசூலல்லாஹ், இது போன்ற குழப்பங்களை விட்டு நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். எது போன்ற குழப்பம்? நான் ஷஹீதாவது குழப்பம் அல்ல. இப்ப சொன்னீங்களா இல்லையா? அம்மாருன் யதுஊஹும் இலல்லாஹ், இவர் அவர்களை சொர்க்கத்தின்பால் அழைப்பார். அம்மார் சொர்க்கத்தின்பால் அந்த மக்களை கூப்பிடுவாரு. ஆனா அந்த மக்கள் என்ன செய்வாங்க? இந்த அம்மாரை நரகத்தின் பக்கம் கூப்பிடுவாங்க. இந்த குழப்பத்திலிருந்து நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொன்னார்களே தவிர, யாரும் சொல்லலாம் நான் கொல்லப்படுவேனா, நான் ஷஹீதாக்கப்படுவேனா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, நான் ஈமானிலிருந்து ஓடி போயிடுறேனே, யாராவது வெளிநாட்டுக்கு போயிடுறேனே, தப்பிச்சுக்கிறேனே சொல்லல. அந்த இடத்தில் நம்மை நாம் கற்பனை செய்து பார்ப்போமே. அந்த இடத்தில் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹுடைய இடத்தில் நம்மை நாம் கற்பனை செய்து பார்த்தால் நாம் செய்தது இதுவாகத்தான் இருக்கும். இந்த ஈமானும் வேணாம், இஸ்லாமும் வேணாம், என் உயிருக்கே உல வைக்க போகுத, தேவையில்லைன்னு சொல்லி போயிடுவார்.